நினைக்கிறது. ம். சீக்கிரமாக லாபம் அடையணுங்கிறதுக்காக மனசுக்கு உளைச்சலை தரக்கூடிய, ஆபத்தை தரக்கூடிய குறுக்கு வழிகளில் ஈடுபடுறதுக்கு பேர் தான் வந்து சூதாட்டம் அப்படின்னு பேர். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் காப்பி அடிக்கிறது, அப்புறம் ஆன்லைன் கேம்ஸ் விளாட்றது. இந்த முந்திலாம் வந்து லாட்ரி டிக்கெட் இருந்துச்சு, இப்போ லாட்ரி டிக்கெட் கிடையாது. அதுக்கு பதிலாக எல்லாம் ஆன்லைனில் வந்து ரம்மி விளையாடுறது, அப்புறம் ஆன்லைனில் வந்து கேம்ஸ் விளையாடுறது, அப்புறம் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் போய் ஷார்ட் டேர்ம் கெயினுக்காக சீக்கிரம் லாபம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக வந்து தினமும் வந்து ட்ரேட் பண்ணுறது, அப்புறம் வந்து நம்ம சம்பாதிச்சது எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரே ஸ்டாக்கில் ஒரே ஸ்டாக்கில் போய் போடுறது, அப்புறம் வந்து நமக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், நிறையா வட்டி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக போய் யாருக்காவது வந்து நம்ம நம்ம பணத்தை வந்து கொடுத்துட்றது. ஒரு நம்பகமான இடங்கள்ல வந்து பணத்தை போடாமல் கொஞ்சம் அதிகமாக லாபம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக தெ தெரியாதவங்கள்ட்ட கொடுத்து அதை வந்து இழக்கிறது. அப்புறம் வந்து நம்மளுடைய சக்திக்கு மேலே வந்து லோன் வாங்குறது, இதெல்லாம் வந்து சூதாட்டம். சரிங்களா? ஏன் இதெல்லாம் சூதாட்டம்? ஏன்னா இதெல்லாம் வந்து மன உளைச்சலை கொடுக்கும், இதெல்லாம் ஆபத்தில் முடியும். இப்போ நான் சொன்ன எல்லாமே வந்து ஆபத்தில் முடியும். நம்ம குறுக்கு வழியில் வந்து சீக்கிரமாக லாபம் அடையணும்னு நினைக்கிறோம், ஆனால் இதெல்லாம் வந்து என்ன பண்ணும், இதெல்லாம் ஆபத்தை கொடுக்கக்கூடிய குறுக்கு வழிகள். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து சூதாட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த சூதாட்டம் என்ன பண்ணும்னா, யார் சூதாட்டத்தை ஈடுபடுறாங்களோ அவங்களுடைய மனசை வந்து குழப்பி விட்டுரும். ஆனானப்பட்ட தர்மா தர்மாவே என்ன பண்ணிட்டாரு, சூதாட ஆரம்பித்தோடனே என்ன பண்ணிட்டாரு, அவருடைய புத்தி, அவருடைய மனசை கட்டுப்பாட்டை இழந்து தன்னுடைய சகோதரர்கள் மனைவியவே கூட சூதாட்டத்தை இழக்கிற அளவுக்கு போயிட்டார். ஸோ ஆனானப்பட்ட தர்மாவுக்கே அது மாதிரி நடந்துச்சுன்னா, ஒருத்தங்க சூதாட்டத்தில் ஈடுபட்டாங்கன்னா அது எப்படிப்பட்ட பேர் அழிவுக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து யோசிக்கணும். சரிங்களா? இந்த சூதாட்டத்தில் வந்து நம்ம இழக்கிறத ஜெயிக்கிறத விட இழக்கிறது தான் ஜாஸ்தியாக இருக்கும். ம் எப்பயுமே சூதாட்டத்தில் வந்து நம்ம ஜெயிக்கிறத விட இழக்கிறது தான் ஜாஸ்தியாக இருக்கும். அதான் என்ன ஆகும், அளவுக்கு அதிகமான மன உளைச்சலை கொடுக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த மாணவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, எக்ஸாமில் பாஸ் பண்ணணுங்கிறதுக்காக காப்பி அடிப்பாங்க. அது வந்து சூதாட்டம். ஏன்னா அந்த சூதா அந்த காப்பி அடிக்கிற வேலையை பண்ணுறப்ப அவங்களுக்கு வந்து பயங்கரமாக வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், மனசு வந்து உளைச்சலில் இருக்கும், யாராவது பார்த்துருவாங்களோ மாட்டிக்குவோமோ அப்படிங்கிற மன உளைச்சலாக இருக்கும். மாட்டினாங்கன்னா என்ன ஆகும், அவங்கள வந்து எக்ஸாம் ஹால் விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. சரிங்களா? அப்புறம் எக்ஸாம் எழுதுறதை விட்டு தடை எக்ஸாம் எழுதுறதை தடை பண்ணிடுறாங்க, எக்ஸாம் ஹாலை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க. ஒருவேளை அவங்க மாட்டிக்காமல் சக்ஸஸ்ஃபுல்லாக காப்பி அடித்தா கூட அவங்களுக்கு வந்து அறிவு இருக்காது. ஏன்னா காப்பி அடித்து எழுதுனது. நாளைக்கு வந்து ஒரு இன்டர்வியூக்கு போனாங்கனாலோ, ஒரு எக்ஸாம், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் போனாங்கனாலோ அவங்களால வந்து அதை பாஸ் பண்ண முடியாது. அப்போ இந்த காப்பி அடித்து மார்க் வாங்கி என்ன பிரயோஜனம்? பின்னாடி வந்து அவங்களால வந்து ஒரு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயோ இல்லாட்டி ஒரு இன்டர்வியூலையோ அவங்களால வந்து செலக்ட் ஆக முடியாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இது இதெல்லாம் வந்து சூதாட்டம். காப்பி அடிக்கிறது, எக்ஸாமில் காப்பி அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சூதாட்டம். அதே மாதிரி நிறைய பேர் ஆன்லைன் கேம், ஆன்லைனில் போய் சூதாடி என்ன பண்ணுறாங்க, பணத்தை இழக்கிறாங்க, தூக்கத்தை இழக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, ஒரே ஸ்டாக்கில் கொண்டு போய் எல்லா பணத்தையும் போடுவாங்க. இந்த ஸ்டாக் ரொம்ப நல்லா பண்ணுதுன்னு யாராவது சொல்லிடுவாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, ச-, சேமிப்பெல்லாம் கொண்டு போய் அந்த ஒரே ஸ்டாக்லேயே போடுறது. போட்டுட்டு டெய்லி ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க என்ன ஆகுது, அது என்ன ஸ்டாக் எப்படி பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க போய் போய் செக் பண்ணுறது. அப்படியே கவலைப்பட்டே இருப்பாங்க. அந்த ஸ்டாக் அந்த அந்த கம்பெனிக்கு ஒன்றும் நடக்கக்கூடாது, அந்த கம்பெனி ரொம்ப நல்லபடியாக இருக்கணும், அப்போ தான் என்னுடைய ஸ்டாக் வந்து நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு மன உளைச்சல்லையே இருப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணிடுவாங்க, தங்களுடைய பணத்தை ம், பணத்தை வந்து அதிக வட்டி கிடைக்குதுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, யாருக்காவது கொடுத்துட்டு கடைசியில் வந்து கொடுத்த பணமும் வராத மாதிரி இந்த வாய்ப்பு போயிடும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் ஒரு சில இடங்கள்ல நடந்து போயிடுது. ஒரு சிலர் வந்து வீடு கட்டுறதுக்காகவோ இல்லாட்டி வேற ஒரு விஷயங்களுக்கு ஒரு சில விஷயங்களுக்காகவோ தங்களுடைய தகுதிக்கு மீறி கடனை வாங்குறது. அவங்களுக்கு கடன் வாங்குறதுக்கான கெப்பாசிட்டி ஒரு ஐம்பது லட்சம் அப்படின்னா அது அதை விட அதிகப்படியாக லோனை வாங்குறது, ம், ஒரு கோடி அது மாதிரி வாங்குறது. ஸோ இதனால் என்ன ஆகுது, அவங்க வந்து எப்பயுமே வந்து மன உளைச்சல்ல இருப்பாங்க. அவங்க ஜாபு, அவங்க ப-, எப்போ வே-, வேலை போயிருமோ, வேலை போயிடுச்சுன்னா நம்மளால் லோன் அடைக்க முடியாதோ, லோன் அடைக்க முடியாட்டி வீடு அடமானத்துக்கு வந்துருமோ இப்படிங்கிற பயத்திலேயே இருப்பாங்க. சரிங்களா? ஸோ தகுதிக்கு மீறி வந்து இந்த மாதிரி வந்து, லோன் வாங்குறது அப்படிங்கிறது வந்து நம்மளை வந்து மன உளைச்சல்லே வச்சுட்டு இருக்கோம். ஸோ அது மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த சூதாட்டங்கிறது என்ன பண்ணுது, நிறைய இழக்க வைக்குது, மன உளைச்சலில் போடுது. நம்ம எப்பயுமே மன உளைச்சல் இருந்தோம்னா நம்மளால் வந்து எப்படி நம்மளுடைய உடலுக்கான எக்ஸசைஸ் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள் ஈடுபட முடியும், நம்மளோட கடமைகளை வந்து சரியாக பண்ண முடியாது, ஆன்மீக பயிற்சிகளுக்கு நேரத்தை ஒதுக்க முடியாது. ஸோ அதனால் வந்து நம்மளுடைய நிம்மதி கெட்டு போயிடுது. சரிங்களா? நம்மளுடைய நிம்மதி கெட்டு போயிடுது, நம்மளால் வந்து முழுமுதற் கடவுளை நினைக்க முடியாமல் போயிடுது, நம்மளால் முக்தி அடைய முடியாமல் போயிடுது. ஸோ அதனால் வந்து சூதாட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பாவம், அதை கண்டிப்பாக நாம் கைவிடணும். இங்கே ஒரு சின்ன குறிப்பு நான் சொல்ல வர்றேன். சூதாட்டம் பண்ணுறது அப்படின்னா குயிக்காக லாபம் அடைகிறதுக்காக மன உளைச்சலை தரக்கூடிய குறுக்கு வழியில் போய் ஆபத்தை தரக்கூடிய குறுக்கு வழியில் போகிறது அப்படின்னு சொன்ன வந்தேன். ஆனால் சம்டைம்ஸ் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு சில ரிஸ்க் நம்ம எடுக்க வேண்டி இருக்கும். ரிஸ்கே எடுக்காமல் வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம போக முடியாது. அதுக்கு வந்து நம்ம வந்து என்னவா இருக்கணும், ஒன்று பிரம்மச்சாரியாக இருக்கணும், இல்லாட்டி நம்ம வந்து சன்னியாசியாக இருக்கணும். நம்ம வந்து குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம வந்து ஒரு சில நம்மளுடைய குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும் அது ஒரு சில விஷயங்களுக்காக என்ன பண்ண வேண்டியிருக்கு, நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்குது. உதாரணத்துக்கு என்னது, லோன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வருது. அப்போ என்ன பண்ணணும், தகுதிக்கு மீறி வாங்கக்கூடாது. நம்மளுடைய தகுதிக்கு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி லோனை வாங்கி அதுக்குள்ளே நம்ம வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி நம்மளுடைய அளவுக்கு அதிகமாக வட்டி வருது அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஆசைப்பட்டு யாரோ முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு ஏமாறுறதுக்கு பதிலாக அது வட்டி கொஞ்சம் கம்மியாக வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போகிறோம், mutual funds, long term mutual funds, சேஃபான லாங் டேர்ம் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில் வந்து பலன் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மியூச்சுவல் ஃபண்டு, அந்த மாதிரி விஷயங்களில் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் ரிஸ்க் கம்மியான விஷயங்களில் வந்து நம்ம வந்து நம்ம ஈடுபடுறதுனால தவறு இல்லை. சரிங்களா?